ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ஸ்பெஷல் வ்லாக் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இப்போ காலையில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் தங்கச்சி எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். காது பிடிச்சி தள்ளுற.
இழுத்துட்டு போறாயா? என்னம்மா, அண்ணாவை இழுத்து விட்டியா? ஏய், இல்லை, உன்னை இழுத்தா நீ இழுத்தா உடனே அழுதுட்ட நீ. சரி, ஏய் போடா, சாரி சொல்லு. இல்லைம்மா, இல்லைம்மா, வேணாம், முடியலாம், வேணாம், தப்பு காதல். இல்லைம்மா, இல்லைம்மா, இழுத்துன்னு போய் வெளியே போடுமா. வெளியே போடு, வெளியே போடு, வெளியே போடு, வெளியே போடு, போ. அடிக்கிற பொண்ணை. மாமா வந்துருமா, நீ மாமா உள்ளம்மா.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்பல. அதுக்குள்ளே அண்ணா எல்லாரும் வந்துட்டாங்க பாருங்கள். அத்தை, சுபி, அண்ணா எல்லாரும் வந்துட்டாங்க, உட்காந்துருக்காங்க. இப்போ கிளம்பலாம் வாங்க கோயிலுக்கு. பாப்பாக்கு மொட்டை அடிக்கலாம் பாருங்கள். இப்போ ரெடி ஆகிட்டு எல்லாரும் கிளம்புறோம். கிளம்புறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒன்று பிரச்சனை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா நம்ம வண்டி ஸ்டார்ட்டே ஆகல. நம்ம ரெடி ஆகிட்டே இப்போ எல்லாம் வெளியில் கிளம்பிட்டோம். அப்புறமா போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னா ஸ்டார்ட்டே ஆகலை பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்புறமா அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டுட்டு அதான் கோயிலுக்கு போனோம்.
தோ போனீங்க, போங்க, கிளம்புங்க, காற்று வரட்டும். பாய்.
ஏய் சிவா.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஸ்டார்ட்டே ஆகல. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி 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 ஸ்டார்ட் ஆகல. அப்புறமா அவன் ஃப்ரெண்டு வந்து தான் கூட்டுன்னு வந்தாங்க கோயிலுக்கு. கரெக்டாக டைமுக்கு வந்தோம். இல்லைன்னா 12 மணிக்கு மூடிருவாங்க. நாங்கள் அதே 11:30க்கு வந்துட்டோம். வந்து உடனே டோக்கன் போட்டுட்டு பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சிட்டோம். இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக இருந்ததுன்னா அங்கே ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க வண்டி. அப்புறமா அத்தை சொன்னாங்க, டைம் ஆகுது, அங்கே மூடிடுவாங்க சொல்லுன்னா. அப்புறமா சீக்கிரமாக வந்து ஃபஸ்ட்டு யாருமே காலியாக இருக்கு, யாருமே இல்லை. அம்மா ஃபஸ்ட் டோக்கன் போட்டுட்டு டக்குன்னு பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சிட்டு. நல்லாவே இல்லை, அழுவவே இல்லை. இல்லைன்னா ஃபஸ்ட்டு மொட்டை எடுக்கும் போதே ரொம்ப அழுந்துச்சு. நீங்கள் அந்த வ்லாக் பார்க்கலன்னா சேனல் ஆல்ரெடி இருக்குது வ்லாக், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி கம்முன்னு உட்காந்துருக்காங்க. எல்லோரும் சொல்கிறாங்க பரவாயில்ல கம்முன்னு தான் இருக்கார். இல்லைன்னா எப்படி அழுந்துரும், போன பட்டி அடிக்கவே முடியல, அப்படி ஒரு அழுவு அதுக்கு. பாருங்க பாப்பா மொட்டை.
இப்போ பாப்பா மொட்டை அடிச்சிட்டோம். இப்போ போய் குளிப்பாட்டிட்டு நான் அப்புறமா உங்ககிட்ட சந்திக்கிறேன்.
ஆமா, இங்கே தான் இருக்கு.
பெருசா இருக்குன்னா குட்டியா
சின்னதா இருக்கா?
பெருசு சின்னதாக தான் இருக்கு.
நார்மல் டெலிவரி சின்னதா இருக்கும்.
இப்படி வந்துட்டேன்.
மூஞ்சி கட்டு. ஹலோ.
காட்டுமா.
ஜில்லுன்னு இருக்குமா? ஜில்லுன்னு இருக்கா?
அப்ப நான் எனக்கு மொட்டை அடிச்சிட்டுமா அப்படி போட்டு. ஆனா நான் மொட்டை அடிக்கல.
பெருசா இருக்கணுமாண்ணா?
ம்?
பெருசா இருக்கணுமா?
அதெல்லாம் கிடையாது.
ஆபரேஷன்
நார்மல் டெலிவரிக்கு சின்னதாக தான் இருக்கும்.
சின்னதா.
சிசரின் பண்ணால் பெருசாக இருக்கும்.
ஏன்னா அது
அந்த பொண்ணுங்களாம் மூடிச்சு பின்னாடி, சின்ன பொண்ணு தானே. ஆனால் இதுக்கு ஒன்றும் மூடி.
இந்த பின்னாடி போய் போதும்.
இப்போ வந்துட்டு மொட்டை அடிச்சுட்டு இப்போ கோயிலுக்கு போகல. அதுக்குள்ளே தம்பி எல்லோரும் கேட்குறாங்க ஐஸ் சாப்பிட்டுட்டு தான் போகலான்னு, சீக்கிரமாக போகலான்னு. ஏன்னா அண்ணா வந்திருக்காங்க, அவங்கள போலீஸ் தானே, அவங்க நம்மளுக்கு விட்டுருவாங்க முன்னாடி. அதுக்கே தான் சரி ஐஸ் சாப்பிட்டுட்டு போகல சொல்லிட்டு எல்லோரும் ஐஸ் சாப்பிட்றோம் பாருங்கள். கோயில் அங்கே தான் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஐஸ்.
ஐஸ் வேணுமா? ஆ, ஐஸ்.
ஐஸ் வாங்கி கொடுறேன்.
இதோ இது இது கூட இது.
வேணுமா?
இதுல இந்த ஐஸ் சாப்பிட சொல்றா.
அந்த ஐஸ்.
ஏய், இது கூட வேணாம்டா.
ஆஹா, வேணாம் மச்சான், நீ சாப்பிடு. இதோ வாங்க.
ஏய், 40 ரூபா.
அதெல்லாம் கிடையாது. அவன் சாப்பிட்டு தான் கொடுத்தான். இது எவ்வளோ இது?
20 ரூபாய்.
சாப்பிடு.
போகனெல்லாம் போகுது.
ம் ம். என்னம்மா ஐஸா? மொட்டை அடிச்சிட்டு சாமி பார்க்கலாம் இருக்குல்ல ஐஸு. ம்.
சாமி பக்கத்துல தாங்க போயிட்டாங்க என்ன.
ஆனா நான் மாட்டி கொடுத்துருப்பான்ல பீஸு.
என்னது?
மச்சி.
இப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் லைனில் நிற்கிறோம் பாருங்கள், க்யூவில் நிற்கிறோம். அண்ணா போயிருக்காங்க உள்ள, அவங்கள பர்மிஷன் வாங்கிட்டு கூப்பிட்டு நம்ம போயிட்டு சாமி பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம க்யூவில் தான் நிற்கிறோம். க்யூவில் நின்று எவ்வளோ கூட்டம் பாருங்கள். சண்டே எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ அண்ணா வந்துட்டாங்க, பர்மிஷன் வாங்கிட்டாங்க. இப்போ போகலாம், நம்ம சாமி பார்க்கலாம். கிட்டே போய் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எப்போவுமே நம்ம தூரத்தில் பார்க்குறோன்னா அண்ணாக்காக தான் எனக்கு ஃபஸ்ட்டு போய் நம்ம கிட்டே போய் சாமி கிட்டே போய் பார்த்துட்டு வந்தோம்.
இப்போ போகிறோம். அங்கே உள்ள அலோவ் இல்லை, கேமரா தான் எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாமி பார்த்துட்டு அப்புறமா உங்ககிட்ட சந்திக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சாமி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்து இங்கே கூட சாமி இருக்காங்கன்னா இங்கே பார்க்குறோம். அத்தை போயிருக்காங்க, பிரசாதம் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. நம்ம இங்கே பாப்பா நானும் நிற்கிறோம். பாப்பா பாருங்கள் விளையாடுது நின்று மொட்டை பண்ணி. எப்படி இருக்குது சொல்லுங்கள் கமெண்ட்டில். விளையாடுது அது. அப்புறமா இங்கே கல்யாணம் கூட நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் சண்டே கல்யாணம் நடக்குது. அப்புறமா பேபி ஃபங்க்ஷன் கூட நடக்குது. அங்கே ஃபோட்டோ ஷூட் ஆகுது பாருங்கள், காட்டுறேன் நான். ஃபோட்டோ ஷூட் அங்கே ஆகுது. எல்லாம் சாமி பார்த்துட்டு இப்போது பிரசாதம் சாப்பிட்றாங்க பாருங்கள். பாப்பா எல்லாமே பிரசாதம் சாப்பிட்றாங்க எல்லோரும். அப்புறமா சாப்பிட்டுட்டு போகலாம்.
போ பாப்பா உழு. ஏ கூப்பிடு வா. பாப்பா.
தபா தபா இங்கே பாருப்பா, போட்டு பாய். ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா. நான் அழகா ஊந்து கும்பிட்டு பாடுறா. ஓ முருகா மொட்டை. தலையா அப்படியே.
ஃபைனலி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமி பார்த்துட்டு பாப்பாவுக்கு நல்லபடியாக மொட்டை அடிச்சிட்டு இப்போ வீட்டுக்கே கிளம்புறோம். இந்த ப்ளாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கலாம் பிடிச்சிருக்கோம். பாய்.